கேக்குதா இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் மாலை வணக்கம் ஏன் ரொம்ப சோகமாக இருக்கீங்க கொஞ்சம் ஹாப்பியா இருங்களேன் கேக்குது சிரிச்சு கேக்கு ஏன்னு கொஞ்சம் பில்டப் கொடுங்களேன் கொஞ்சம் மூடை இது பண்ண சொல்லுங்களேன் கேப் பண்ண இன்னும் கேப் பண்ணுங்க காமா இன்னைக்கு இந்த கொட்டேஷன் கேங் கியூஜி ஒரு ட்ரெய்லர் லான்ச்சு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி கொஞ்சம் லெங்கியா நான் பேசுவேன் பரவாயில்லையா இல்லை கொஞ்சம் ஷார்ட்டா கட் பண்ணுவேன் பேசலாமா நிறைய பேசணுமா என்னங்க இருக்கு ஆஃப் ஆல் ஒரு பெரிய ஒரு தேங்க்யூ விவேக்கு விவேக்குக்கு சொன்னோம் இது வந்து கொரோனா டைம் கோவிட் டைமில் எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒரு லாக்டவுன் வந்த டைமில் விவேக் என்னை ஃபோன் பண்ணி ஃபோனில் ஆக்சுவலி விவேக் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது நம்ம பண்ணணும்னு சொல்லி ஒரு கதையை சொன்னார் ரொம்ப பிடிச்சிது ஆனால் அது இந்த கதை இல்லை அது வேறு கதை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அது ஆல்மோஸ்ட் ஒரு சாஃப்ட் அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி பண்ணியிருந்தது மீடியால எல்லாம் வந்தது ஆனால் அது வந்து டேக் ஆஃப் கட் ஐ திங்க் வெரி ஒரு மறுபடியும் விவேக் கால் இன்னொரு படம் இருக்கு மேடம் நீங்கள் பண்ணணும் சரி சொல்லுங்க ஸோ ஜூம்ல வந்து எனக்கு இந்த கதையை சொன்னார் ஸோ இம்மிடியட்லி நான் வந்து ஃபேமிலிட்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி எஸ் நம்ம பண்றோம் பண்ணலாம் பிகாஸ் இது ரொம்ப ஒரு ரஸ்டிக் ஒரு வெரி ரா ஒரு ஒரு கான்ட்ராக்ட் கில்லர்ஸ் சொல்லுவோம்ல அந்த மாதிரி ரோல் நான் இது வரைக்கும் நான் என் கரியர்ல பண்ணது கிடையாது ஸோ ஐ வாஸ் டூயிங் ஸோ ரொம்ப எனக்கு ரொம்ப யூனோ ஃபெல் தட் அந்த ஒரு கிக் இருந்தது பண்ணலாம் நல்லா இருக்கும்னு ஸோ ஐ ஹோப் விவேக் ஐ சக்குலா ஹேஸ் ஐ லிப்ட் அப் டு எக்ஸ்பெக்டேஷன் ஒவ்வொரு ஷார்ட்ல தெரியுது அவர் ரொம்ப ரிசர்ச் பண்ணி ரொம்ப எல்லாருமே சொல்லிருக்காங்க எல்லாருமே விவேக் வந்து நல்லா புழிஞ்ச நல்ல வேலை வாங்கியிருக்காரு ஆனால் ஐ திங்க் ஆக்டர்ஸுக்கு கொஞ்சம் நீங்க இவர்களுக்கு ஈனியன் அவ்வளோ புரிஞ்ச வாங்கலை ஆனாலும் அவரோட முடிஞ்ச அளவுக்கு அவர் வேலை வாங்கியிருக்காரு எல்லார்கிட்டையும் ஸோ விவேக் அங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் தேங்க்யூ சோ மச் ஃபார் மேக்கிங் திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் தேங்க்யூ சோ மச் ஃபார் பிலீவிங் இன் திஸ் ப்ராஜெக்ட் இன்னொரு தேங்க்யூ காயத்ரி சொல்லணும் யூ யூ ஆர் ஆக்சுவலி ஒன் ஆஃப் த பில்லர்ஸ் இன் திஸ் ஃபில் அண்ட் அண்ட் ஒரு இந்த படம் நம்ம பண்ணி தான் ஆகணும் இந்த மாதிரி இருக்கணும் அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ்ல வந்து நீங்கள் வந்து இந்த படத்தை யூ டியூப் இட்ஸ் ஃபார்வர்ட் ஸோ காயத்ரி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொன்னோம் அது இல்லாமல் தாசண்ணா தேங்க்யூ ஸோ மச் அண்ணா உங்க ப்ராஸ்தட்டிக் இல்லாமல் இந்த அளவுக்கு நாங்கள் எல்லாம் இந்த மாதிரி நல்லா இருக்கோமா இல்லையா இது எங்களுக்கு தெரியாது அது இப்போ கேமராவில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தோம் அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்புக்கு ரொம்ப நன்றி மாஸ்டர் மிகப்பெரிய நன்றி மாஸ்டர் தேங்க்யூ அந்த பேஷன்ஸ் அந்த உங்கள் லெவல் ஆஃப் பேஷன்ஸ் அவ்வளோ பேஷண்ட்டாக இருந்து இல்லை மேடம் உங்களுக்கு பண்ணலாம் இந்த ஸ்டாண்டர்ட் பிகாஸ் மாஸ்டர் சொன்ன மாதிரி மேக்ஸிமம் ஃபைஸ் ஐ திங்க் எனக்கு தான் இருந்திருக்கு இந்த படத்தில் அண்ட் ஆல்மோஸ்ட் எல்லாமே சிங்கிள் தான் பண்ணியிருக்கோம் நாங்கள் ஸோ அந்த அளவுக்கு மாஸ்டர் அந்த பேஷன்ஸை வச்சு இல்லை உங்களுக்கு பண்ணலாம் நீங்கள் பண்ணலாம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம்னு சொல்லி அந்த பேஷன்ஸை வச்சு ஐ ஹோப் நாங்கள் வந்து கரெக்டாக டெலிவர் பண்ணியிருக்கோம்னு நாங்கள் நம்புகிறோம் மாஸ்டர் தேங்க்யூ ஸோ மச்

கமிங் டு என்னோட கண்ணு அக்ஷயா ஐ திங்க் மேக்ஸிமம் இந்த படத்தில் என்னோட எனக்கும் அக்ஷயாக்கும் இருக்கிற பட் ஐ திங்க் எங்களுக்கு தான் ஜாஸ்தி சீன்ஸே இருக்கு இந்த படத்துல ஸோ அக்ஷயா தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் வெரி பேஷண்ட் வித் மீட்டிங் ஸோ வண்டர்ஃபுல்லி வித் மீ அண்ட் எஸ்பெஷலி எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்கு ஒரு நைட் ஷூட் நாங்கள் முன்னாடி பண்ணும் எனக்கு அந்த ஒரு ஆக்சிடண்ட் ஒரு எனக்கு ஒரு அந்த பாடி லாங்குவேஜ் வரல அப்போது அக்ஷய அங்கே இருந்து இல்லை நீங்கள் பண்ணுங்க பரவாயில்ல உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க இல்லை இல்லை உங்களுக்கு பண்ணலாம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க பண்ணால் நல்லா இருக்கும் இன்னும் கொஞ்சம் அந்த இன்னும் முறைச்சு பாருங்க நல்லா இருக்கும் இல்லை ஃபைட் பண்ணும்போது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நல்லா இருக்கும்னு சொல்லி ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் என்கரேஜி ஐ வ் யூ ஸோ பிரதீப் அவ்வளோ சீன்ஸ் நமக்கு இல்லை ஆனாலும் ஐ என்ஜாய் தருலி ஒர்க்கிங் வித் யூ அண்ட் யூர் வண்டர்ஃபுல் ஆக்டர் டப்பிங் பண்ணும்போது நான் பார்த்தேன் உங்களை சீ உங்க நீங்க குறிப்பிட்டு சொன்ன அந்த சீனை நான் பார்த்தேன் டப்பிங் பண்ணும்போது ரொம்ப அருமையா பண்ணியிருக்கீங்க ஐ விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் நான் கமிங் டு சனி சனி எல்லாருக்குமே அவங்களுக்குன்னு ஒரு இமேஜ் உங்க மைண்ட்ல இருக்கும் ஆனா கண்டிப்பா இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் அந்த இமேஜ் பிரேக் ஆயிடும் அது ஐ வில் கேரண்டி தட் பிகாஸ் யூ கேன் எக்ஸ்பெக்ட் பி அன்எக்ஸ்பெக்டட் எஸ்பெஷலி வென் இட் கம்ஸ் டு சனியோட கேரக்டர் அவங்க கேரக்டர் பேர் வந்து பத்மா அவங்க சும்மா வந்து போகிற கேரக்டர் இல்லை அவங்களுக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இந்த படத்தில் அண்ட் மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணுறேன் எக்ஸ்பெக்ட் பி அன்எக்பெக்டட் எஸ்பெஷலி வென் இட் கம்ஸ் டு சன்னி அண்ட் எங்களுக்குள்ள இருக்கிற அந்த சீனும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இட் இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சீன் இந்த ஃபிலிம் அது ஏன் என்னன்னு அது படம் கூடி சீக்கிரமாக ஜூலைல வரும்போது நீங்கள் பார்ப்பீங்க அண்ட் அன் அத வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் ஜாக்கி ஷாப்ஸா இன்னைக்கு நம்ம கூட இல்லை ஆனாலும் ஐ திங்க் ஹி இஸ் ஆல்வேஸ் தே வித் இன்ஸ்பிரிட் அண்ட் அவர் ரொம்ப அருமையாக அந்த கேரக்டர் இது பண்ணியிருக்காரு ஸோ உங்க சப்போர்ட் உங்க என்கரேஜ்மெண்ட் தான் எங்களுக்கு தேவை ஸோ படம் வரும்போது எல்லாரும் தியேட்டரில் வந்து பாருங்கள் பிளீஸ் ஆல் யூ லவ் சப்போர்ட் அண்ட் என்கரேஜ்மெண்ட் தேங்க்யூ ஸோ மச்